கவி சக்கரவர்த்தி கம்பன் பிறந்த தேரழுந்தூரில் அமைந்துள்ள 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆமருவியப்பன் பெருமாள் கோவில் தேரோட்டம். திரளான பக்தர்கள் வடம் பிடித்து தரிசனம். mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அருகே தேரழுந்தூரில் பழமை வாய்ந்த செங்கமலவள்ளி உடனாகிய ஸ்ரீ ஆமருவியப்பன் பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. கவி சக்கரவர்த்தி கம்பன் பிறந்த ஊரான இங்கு அமைந்துள்ள இந்த ஆலயம் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் திருமங்கை ஆழ்வாரால் 45 பாசுரங்களால் மங்களா சாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் 10வது திவ்ய தேசமாகும். இக்கோவிலில் மூலவர் ஸ்ரீ தேவாதிராஜன் என்ற பெயரிலும் உற்சவர் ஆ மருவியப்பன் என்ற பெயரிலும் அருள்பாலிக்கின்றனர். புகழ் வாய்ந்த இவ்வாலயத்தின் வைகாசி பிரம்மோற்சவ பெருவிழா கடந்த 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தினம்தோறும் பெருமாள் வீதி உலா நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. செங்கமலவள்ளி உடனாகிய ஆ மருவியப்பன் பெருமாள் கோவில் எழுந்தருள செய்யப்பட்டு திருமஞ்சன் நடைபெற்றது. தொடர்ந்து தீபாராதனை செய்யப்பட்டு தேரோட்டம் துவங்கியது. பக்தர்கள் பாண்டுரங்கா கோவிந்தா கோபாலா என்ற கோஷத்துடன் வேண்டி தேரை வடம் பிடித்து இழுத்தனர். 4 ரத வீதிகளில் தேர் வலம் வந்து நிலையை அடைந்த பிறகு ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டனர்.